ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயனே, இன்னைக்கு திருநீர் அபிஷேகத்தும் போது அகத்திய பெருமான் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் இயல்பாகவே அமர்ந்திருந்து எல்லாரையும் பார்க்குற மாதிரி ஒரு காட்சி கண்டேன், மூடா காட்சியாக திருநீர் அபிஷேகத்தில். ரெண்டாவது தவத்தில் வந்து சிவலிங்கம், சிவலிங்கத்தை ஃபுல்லாகவே வேலாக இருக்குது. முதல்ல பொ பொன் நிறத்தில் இருக்க வேலு திடீர்னு செவ்வேலாக மாறுது, சிகப்பு கலரில் மாறி பிரபஞ்சம் ஃபுல்லாக பறக்கிற மாதிரி அப்படி ஒரு காட்சி கண்டேன். இப்போ இன்னொரு காட்சி சரிங்க ஞாபகம் வர மாட்டேங்குது. மொத்தம் இரண்டு காட்சி கண்டது. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் கண்ணை திறந்து எல்லாரையும் பார்க்குற மாதிரி உட்காந்துருந்தாரா?
எல்லாரையும் பார்க்குற மாதிரி.
சரி சரி.
பிரபஞ்ச மகா சபை, பேராற்றல் கொண்ட அதி உன்னத உயர் அவதார சித்தன் அமர்ந்த சபை, சிவமகா வாலை சித்தன் வாழும் குருவாக வலம் வரும் சபையில் அகத்தியன் எப்பொழுதடா கண்களை மூடியிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் உருவிலும் ஆதி சிவசூட்சம நூல் தாங்கும் சீடன் உருவிலும் அகத்தியன் கண் திறந்துதான் இருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் கூட உரைத்தாய் சீடனிடம், என்ன கன்னம் சற்று பருத்திருக்கின்றதே என்று கே வினவினாய். அதற்கு அவன் உரைத்தான், எடக்கு மடக்கா கேட்காத அவர் உள்ளிருந்து வரும்போது அகத்தியர் உள்ளிருந்து வருவார் என்னார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை அதுதான் என்று கூறுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
எப்பொழுது அகத்தியன் இருப்பான், எப்பொழுது அகத்தியராய் இருப்பான் என்று எவருக்கும் தெரியாது. வாழும் குருவிற்குள் இருக்கும் அகத்தியன் ஆதிசிவ சூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள் மட்டும் அல்லாது அத்துணை சீடர்களுக்குள்ளும் அகத்தியனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒவ்வொருவரும் அகத்தியனாக வலம் வர வேண்டும் என்பதே சிவமகா வாலைச்சித்தனுடைய அவா என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன்னை தாங்கி நிற்கின்ற சீடர்கள் ஒவ்வொருவரும் சிவமகா வாலை சித்தனாகத்தான் வலம் வர வேண்டும் அகத்தியனுடைய நெறியை சுமந்து என்று அவனுடைய அவாவை நீர் கண்டாய், அமர்ந்திருந்த அகத்தியனை கண்டாய். கண் திறந்துதான் சபையில் அமர்ந்திருக்கின்றோம். கண்மூடா காட்சி சீடர்களுக்கே தெரிகின்ற பொழுது அகத்தியன் கண்மூடாமல் அமர்வானாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம் நிகழ்ந்தேறும் சபைதனில் கண்ட காட்சி அனைத்தும் நிதர்சனம், நித்தியம், சத்தியமான இயல்பு நிலை காட்சிகளே என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் மானிடர்களோடு நீங்கள் வலம் வரவில்லை, சாதாரண மானிடர்களோடு வலம் வரவில்லை. யாம் உரைத்தோமே, அகத்தியன் உரைத்தோமே, அடிமுதல் அவன் ஒவ்வொரு சரீரத்தையும் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது சிரசில் வந்து நீர் உம் காட்சி காண்கின்ற பொழுது நெற்றிக்கண்ணை காணலாம் என்று கூறினோமே. அந்நிகழ்வு, அந் இறை நிகழ்வானது நிதர்சனமாய் நித்தியமாக நித்தமும் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை மானிடனாக எண்ணாது இறையாக எண்ணி வலம் வருவோர் அனைவருக்குள்ளும் அகத்தியன் கண் திறந்துதான் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவன் உருவிலிருந்து என்று அகத்தியன் வாழ்த்து கூறி அமர்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னொரு காட்சி என்னன்னா, மிருதங்கமாக ஃபுல்லாக அடிக்கிருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே செவ்வாழையாக அடிக்கிருக்கு, வாழைப்பழம் வாழைப்பழம். அதுக்கு மேலே சூரியகாந்தி பூவாக அடி அடுக்கடுக்காக இருக்குது எல்லாமே. அப்படி ஒரு காட்சி தவத்தில் கண்டேன். ஓம் அகத்தீசாய நமக.
மிருதங்கம், அதுக்கு மேலே செவ்வாழை,
செவ்வா, அதுக்கப்புறம் ஒரு செவ்வ சூரியகாந்தி பூ. ஓம் அகத்தீசாய.
உள்ளுக்குள் அடிநாத ஒளி இயல் இசை ஒளியாக வெளிவருகின்ற பொழுது உன்னுடைய சரீரமானது அற்புத சிவமகா வாலை சித்த கனியாக அது உருப்பெற்று அக்கனியின் மேல் அமர்ந்திருக்கிறது ஞான மலர் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான மலர் பூத்து குலுங்குகின்ற அற்புதமான சோலைதான் சிவசோலை என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசோலை சித்தகணங்களெல்லாம் வந்து அமர்ந்து இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழை இங்கிருந்து பண்பாடலாக இசைக்கின்ற பொழுது கனி உருவாகின்றது. அக்கனி மூலமாக ஞான மலர் என்பது ஒவ்வொருவர் சரீரமதிலும் உருவாகின்றது என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.